அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளைக்கு செப்டம்பர் மாதத்தின் 17ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொதுவாகவே புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள் தான். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தின் முதல் தேதியானது பிறக்க இருக்குது. எந்த ஒரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் மாதம் முழுக்க நமக்கு தொடரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த புரட்டாசி 1 இந்த புதன்கிழமை நாளில் இருக்கிறது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தின் தேய்பிறை ஏகாதசி திதியும் இந்த நாள்லேயே நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா புதன்கிழமை, ஏகாதசி திதி, புரட்டாசி 1 இது எல்லாமே ஒரே நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் நிறைய சிறப்புகள் வந்து இந்த நாளில் இருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நாளில் எப்படியாவது ஒரு குறிப்பிட்ட 5 பொருள் மட்டும் வாங்கி வீட்டில் வைங்க, எப்படி இவ்வளோ பணம் சேர்ந்துச்சு நம்மக்கிட்டன்னு நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்களுக்கு வருமானம் உயரும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். ரொம்ப எளிமையான பொருட்கள் தான், நீங்கள் அதிகப்படியாக செலவு செய்ய தேவையில்லை, அதை நீங்கள் வாங்கிடுங்க. அதே பதிவுலேயே குறிப்பிட்ட ஒரு பரிகாரமும் சொல்லியிருப்பேன், அதையும் வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கிறத யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது வந்து நாளைய நாளில் நம்ம நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா காலையிலேயே எழுந்து நேரமாக இந்த வேலையெல்லாம் பண்ணுற மாதிரி இருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் போயிட்டு வந்துட்டு சாயந்தரம் நேரம் கூட பண்ணுற மாதிரி இருப்பீங்க. எது எப்படியா இருந்தாலும் சரி, ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் இதை செய்யுங்க. ஒன்றா காலையில் செய்யுங்க, இல்லைன்னா மாலையில் வந்துட்டு செஞ்சுருங்க. சரி, என்ன செய்யணும் அப்படின்னா, எப்போது இப்போ புரட்டாசி மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, வீட்டில் படமெல்லாம் சுவாமி படம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு நம்ம மஞ்சள் கலந்த தண்ணீரால் தொடச்சி தூய்மைப்படுத்துவோம். புதுசாக சந்தன குங்குமம் வந்து இட்டுக்குவோம். அதே போல் விக்கிரகம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நம்ம குறைந்தபட்சம் பாலாபிஷேகமாவது செய்கிறது சிறப்பு. இல்லைன்னா சுத்த தண்ணீர்லையாவது நீங்கள் அதை வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்தது புதுசாக வந்து நீங்கள் பூக்கள் வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பூஜை அறையில் நான் சொல்கிற மாதிரி ஒரு தீபம் வந்து நீங்கள் ஏற்றணும். இதுக்கு பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி காப்பர் தட்டோ இல்லை பித்தளை தட்டோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அது நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுலேயே மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து பச்சரிசி தான் நம்ம பயன்படுத்தணும். நீங்கள் கடையில் வாங்கிட்டாலும் சரி, இல்லை ரேஷன் கடையில் நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்குது இல்லையா, அதை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனால் பச்சரிசி தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஒரு பிடி அளவு எடுத்து அந்த தட்டில் வந்து போட்டு நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் மண்ணகல் ஒன்று வச்சுக்கோங்க.
மண்ணகலுக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு நெய் வந்து ஊற்றுங்க. கண்டிப்பாக வந்து நெய் ஊற்றுங்க. பண வரவு பட்டையை கலப்போம் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால் நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் வந்து ஏற்றி வைங்க. இப்போ மனதார வந்து நீங்கள் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. இந்த தீபத்தை நீங்கள் காலையிலையும் ஏற்றலாம், மாலையில் ஏற்ற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து ஏற்றலாம். இப்போ இந்த நெய்யெல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் பூவின் காம்பை கொண்டு இந்த விளக்கை குளிர வச்சுருங்க. முடிஞ்சால் இந்த நாள்லேயே நம்ம இந்த விளக்குக்கு அடியில் அரிசி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ தானம் கொடுக்கறது சிறப்பு. இப்போ காலையிலே ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு மதியம் அல்லது மாலை நேரத்தில் இதை தானம் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ மாலை நேரம் ஒரு 6 மணிக்கு ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது 7-8 மணிக்கு கூட நீங்கள் இதை அப்படியே ஒரு மொட்டை மாடியிலையோ இல்லை மண் போன்ற பகுதி இருக்குது அப்படிங்கும்போது அங்கேயோ நீங்கள் தூவி விடுறது சிறப்பு. ஏன்னா புரட்டாசி 1 அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய தானம் அவ்வளவு அதிகப்படியான பலனை கொடுக்கும். மேலும் இது மகாலயபட்சமாக இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய தானத்துக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும், முன்னோர் ராசி வந்து கிடைக்கும். அதனால் இந்த தீபத்தை ஏற்றிட்டு இந்த மாதிரி அரிசியை நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ தானம் பண்ணிடுங்க. சரி, அடுத்தது நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் குறித்து பார்த்தரலாம். நம்மளுக்கு வரக்கூடிய நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாமே நிலைவாசல் படி வழியாக தான் வரும். மேலும் இங்கே தான் குலதெய்வம் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறதுனால எப்போதுமே இதை நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். மற்ற நாட்களில் பண்ணலினாலும் செவ்வாய் வெள்ளி அல்லது வெள்ளிக்கிழமை நாளாவது தூய்மைப்படுத்துறது சிறப்பு. ஆனால் இப்போ நமக்கு இந்த புரட்டாசி 1 ஏகாதசி இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம இந்த நாளில் இதை வந்து சுத்தம் பண்ணுறது சிறப்பு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவோன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம அங்கே வச்சுருக்கிற பழைய பொட்டெல்லாம் வந்து அழிப்போம். அதெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிடும் இல்லையா? பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் இதை ஒரு தண்ணியில் பொடிச்சு போட்டுட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் நிலைவாசல் படியை வந்து தூய்மைப்படுத்துங்க. பொதுவாக நம்ம பொட்டு வைக்கிற இடம் மட்டும்தான் க்ளீன் பண்ணுவோம். ஃபுல்லாக அந்த நிலைவாசல் படி முழுவதும், அதாவது அந்த மேலே ஹைட்டுலேருந்து கீழே வர வரைக்கும் நம்ம வந்து பண்ண மாட்டோம். ஆனால் நாளைக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அப்படி முழு நிலைவாசலையுமே அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பு முழுவதையுமே நீங்கள் தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்தது புதுசாக சந்தன குங்குமம் இடும்போது அதுலேயுமே நீங்கள் துளி அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்து அதன் மூலமாக நீங்கள் பொட்டு வைக்கிறது இன்னும் அதிகப்படியான நேர்மறை ஆற்றலாக நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது ரெண்டு பக்கமும் மண்ணகல் வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. இப்போ வெளியில் ஏற்றக்கூடிய இந்த தீபத்துக்கு நம்ம நெய் ஊற்ற தேவையில்லை. சரிங்களா? நல்லெண்ணெய் மட்டுமே ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டே ரெண்டு ஊதுபத்தி இந்த விளக்குக்கு பக்கத்தால் ஏற்றி வைக்கிறது சிறப்பு. அடுத்தது எப்போவுமே நான் சொல்லாமே நிறைய பேர் பூக்கள் வந்து கண்டிப்பாக வைப்பீங்க. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சொம்பு தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சொம்பு வந்து பித்தளை அல்லது காப்பராக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? அது இல்லைங்களே அப்படின்னு வருத்தப்படுறவங்க சில்வர் பயன்படுத்துறதுனா பயன்படுத்திக்கோங்க. ஆனால் நல்லா க்ளீன் பண்ணிட்டு சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதாவது எச்சில் படாத தண்ணீரை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ ஆர்வம் இருந்துச்சுன்னா அதில் பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா குடத்தில் வச்சுருக்கீங்கும் போது எந்த குடத்தில் தண்ணீர் நீங்கள் இது வரைக்கும் எடுக்கலையோ அதுலேருந்து நீங்கள் மோந்துக்கோங்க. அடுத்தது இதில் வந்து நம்ம துளி அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து போடணும். அடுத்ததாக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து போடுங்க. அடுத்தது மொட்டோடு இருக்கிற மாதிரி 2 கிராம்பு வந்து போடுங்க. அடுத்ததாக ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை அதில் பொடிச்சு போடுங்க.
அடுத்தது துளசி இலை ஒன்று கிடைச்சாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் இதில் போட்டுருங்க. அதுக்குள்ளே ஒரே ஒரு சில்லறை காசு போடுங்க, ஒரு ரூபா காசு வந்துட்டு நீங்கள் போடுங்க. இப்போ துளசி இலை கிடைக்காதவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது வாசனை மிகுந்த பூக்கள் வந்து சேர்த்துக்கோங்க. மல்லிகைப்பூ கிடைக்குது, பன்னீர் ரோஜா கிடைக்குது அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் நாளைக்கு ஏகாதசி திதியாகவும் இருக்கிறதுனால துளசி பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. கிடைச்சா பண்ணுங்கள், இல்லைன்னா பூக்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். ஏலக்காய், கிராம்பு, பச்சைக்கற்பூரம், மஞ்சத்தூள், ஒரு ரூபா காசு கூட துளசி இலை, சரிங்களா? அதெல்லாம் கலந்து அந்த தண்ணிக்குள்ளார இருக்கட்டும், சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம நிலைவாசலுக்கு வெளியில் தீபம் ஏற்றி வச்சோம் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு வாரத்தில் இதை நீங்கள் வச்சுருங்க. இப்போ காலையிலே நீங்கள் தீபம் ஏற்றிட்டீங்க அப்படிங்கும்போது இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும், 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கட்டும், சரிங்களா? அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் சாமி படத்துக்கு முன்னாடி வந்து வச்சுருங்க. இப்போ மாலை நேரம் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ஒரு அரை மணி நேரம் மட்டும் நீங்கள் விட்டு வைங்க. ஒரு 6 மணிக்கு ஏற்றுங்கும் போது ஒரு 6:30 வரைக்கும் அது வெளியில் இருக்கட்டும். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ துளசி இலைகள் அதில் போட்டிருந்தோம் இல்லையா, இல்லை பூக்கள் தான் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அதை பயன்படுத்தி இந்த தண்ணீரை அப்படியே நிலைவாசல்லேருந்து அப்படியே வந்து தெளிச்சிட்டு வாங்க. நம்ம கோலம் போடக்கூடிய இடம், அப்புறம் நிலைவாசல் படியில் அப்படியே லைட்டாக படுற மாதிரி. அடுத்தது வீட்டில் ஒரு 4-5 ரூம் இருக்குதுன்னா எல்லா ரூம்லேயும் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள் எல்லா பக்கமும் தெளித்து விடுங்க. கிச்சன் பாத்ரூம்னு ஒரு பக்கமும் விடாதீங்க, எல்லா பக்கமும் தெளித்து விடுங்க. இப்போ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த காசு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த காசை மட்டும் எடுத்து நீங்கள் பீரோக்குள்ளே வந்து வச்சுருங்க. இந்த மாதம் முழுக்க நீங்கள் இதை செலவு பண்ணாதீங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே தாறுமாறான பண வரவு வந்து ஏற்படும். அதனால் இந்த காசை அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியாக இருந்தாலும் சரி, என்ன செடி வச்சுருந்தீங்கனாலும் சரி, அந்த செடிக்கு வந்துட்டு இதை ஊற்றி விட்டுருங்க. இப்போ நான் சொன்ன இந்த நிலைவாசல் படி பூஜையாகட்டும், வீட்டில் ஏற்ற சொன்னேன் இல்லையா தீபம், அது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அவசியமாக எல்லோரும் செய்யுங்க. பண கஷ்டம் தலைதெறிக்க ஓடும், தாறுமாறான பணவரவு வந்து ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.